வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே, கடகம் கேன்சர் உங்களுக்கான லவ் ஆர் ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களுடைய லவ் லைஃப், ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அண்ட் இது இது கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். So Cancer, kadagam, just please guide me for this reading. Okay, we have stalker, we have some shit different day. Okay, so either நீங்களும் உங்கள் பார்ட்னரோ நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, ஆர் கான்டாக்டில் இருந்தாலும் சரி, பட் நீங்களும் உங்கள் பார்ட்னரும் வந்து யாரோ ஒருத்தவங்க. ஓகே, ஸோ இதை நீங்களா நான் அடுத்தடுத்து சொல்கிற போகிறத நீங்களும் உங்கள் பார்ட்னரான்றதை நீங்கள் கனெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ரீடிங்கை கனெக்ட் பண்ணிக்கோங்க, மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டாக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் become becoming obsessed with each other அப்படின்ற மாதிரி காட்டுது. டே பை டே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்சஸ் ஆகிட்டே இருக்கீங்க.
இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இது ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷனாக எனக்கு தெரியுது. அகெயின் அண்ட் அகெயின் வந்து நடந்த சில நடந்த சில தவறுகள், நடந்த சில பிரச்சனைகள், ஸோ நடந்த சில ஈவன் கேவலமான விஷயங்கள் அதுவே அகெயின் அண்ட் அகெயின் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது நடக்கும்போது ஆஃப் ஆகுறது இந்த கனெக்ஷன். அகெயின் அது வந்து ஒரு ரெக்ரெட் பண்ணி அது சார்ட் அவுட் பண்ணும் போது ஆன் ஆகுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு டைமும் ரீகன்சிலேஷன் ஆகும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற இந்த கனெக்ஷன், பட் இது ஒரு ஒரு டைமும் பிரேக்கப் ஆகும்போது சேம் ப்ராப்ளம், சேம் ஒரு தேவையில்லாத விஷயங்கள் அதே தான் வந்து நிற்கும். ஓகே, ஸோ இப்போது நிறைய நீங்களும் உங்கள் பார்ட்னரோ நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, த்ரூ சோஷியல் மீடியா இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப், உங்களுடைய இமெயில், அந்த மாதிரியான விஷயங்களில் ஸ்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது. டே பை டே நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன உங்கள் சைடில் அப்டேட்ஸ் இருக்குது, இல்லை அவங்க சைடில் அப்டேட்ஸ் இருக்குது அப்படின்றத ஸ்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, ஸ்பை பண்ணுற விஷயங்களும் போயிட்டுருக்கு. அன்பாதர்ட், காக் பிளாக்கிங். ம் பட் இங்கே எனர்ஜி என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டாலும் ஸ்பை பண்ணிக்கிட்டாலும், நீ என்னை பார்த்தா என்ன, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, நான் நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் நான் இருப்பேன், நான் இதை தான் நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவேன் வெளியே சோஷியல் மீடியாஸ்க்கும் சரி, நான் என்னோடய ஃபேமிலி சர்க்கிளுக்கும் சரி, இதுனால உனக்கு என்ன பாதர் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஸோ நீ என்ன மைண்ட் பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னென்னா, நீ என்ன பார்க்கறதுனால என்னுடைய இயல்பு பிளாக் ஆகாது, என்னுடைய சில விஷயங்கள் நான் வந்து பிளாக் பண்ணிக்க மாட்டேன், ஸோ அதை நான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர மாட்டேன், as usual as it is நான் எப்படி இருக்கணும் அப்படி தான் இருப்பேன். ஸோ நீ அதை பற்றி என்ன மைண்ட் பண்ணிக்கிறேன்றது எனக்கு அதை பற்றி பாதர் கிடையாது, I don't bother about it all அப்படின்ற மாதிரி, I don't bother about you அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. ஓகே, ஸோ சம் டைம் வந்து நீங்களோ இல்லை உங்கள் பர்சனோ உங்களுக்கு அகெயின்ஸ்டாக அவங்க ஏதாவது பண்ணுறதையோ இல்லை அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் பண்ணுறதையோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறது, ப்ரூஃப் எடுத்து வைக்கிறது, எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்குது. ஆல்ரெடி அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து உங்ககிட்ட அந்த ப்ரூஃப் எவிடன்ஸ்லாம் காட்டினதுக்கும் நீங்கள் எனக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை, நான் அப்போவும் நான் என் என்னோட இயல்பை மாற்றிக்க மாட்டேன், ஸோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. அண்ட் இது இன்னும் சில பேருக்கு எப்படி இருக்குன்னா, நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ தொடர்ந்து அவங்கள ஸ்பை பண்ணுறதன் மூலயமா, அவங்களோட எவிடன்ஸ் எடுக்கிறது மூலயமா, இல்லை உங்களோட எவிடன்ஸ் அவங்கள எடுக்கிறதுனால, ஸோ ஒரு பாயிண்ட்ல இரிடேட் ஆகிட்டு இவன் திருந்தவே மாட்டாங்க, என்ன பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இவங்க ஸ்பை பண்ணுறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணியிருக்கிறதுக்கும் இங்கே வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ ரீசன்ட் டைமில் நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ ஒருத்தர் ஸ்பை பண்ணுறதுனால அகைன் அண்ட் அகைன் இந்த மாதிரி ஸ்பை பண்ணி இதே மாதிரியான ஒரு செயலில் ஈடுபடுறதுனால, ஸோ இப்போ வந்து உங்களுடைய இல்லை உங்கள் பார்ட்னரோட ஐடியோ பிளாக் பண்ணி வச்சிருக்கிறத அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இங்கே வந்து தெரியுது. Okay, too busy winning because வந்து லைஃப் வந்து வேறு விதத்தில் உங்களுக்கு வந்து மூவ் ஆயிட்டுருக்கு. உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஜெயிக்கணும், கரியர் லைஃப்பில் ஜெயிக்கணும், ஃபேமிலியில் ஜெயிக்கணும், ஃபினான்ஷியலி ஜெயிக்கணும், வேறு ஏதோ உங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது அதில் ஜெயிக்கணும். ஸோ அதை நோக்கி போயிட்டு இருக்கும் போது அகைன் அண்ட் அகைன் என்ன இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, தேவையில்லாமல் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பில் சும்மா இதே மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை நம்மளுக்கு ஸ்பை பண்ணுறாங்க, ஸ்டாக் பண்ணுறாங்க, அப்புறம் என்கிட்ட இருக்கிற குறைய கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதை வந்து பெரிய விஷயமா ப்ளேம் பண்ணுறாங்க. அகைன் அண்ட் அகைன் என்ன இதே மாதிரி போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ அதுக்கு எதுக்கு வந்து நம்ம ஸோ இது பிளாக் பண்ணி தூக்கி போட்டுட்டு போகலாமே, நம்ம ஏன் இதை தேவையில்லாத டென்ஷன் மண்டையில் ஏற்றிக்கணும், ஸோ நம்ம நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போகலாமே அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து உங்கள் பர்சனுக்கோ இல்லை உங்களுக்கோ ஃபீல் ஆகிருக்கும். ஓகே, இவங்க வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரிச்சுவல்ஸ் பூஜைகள் செஞ்சு நம்மளை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்க பார்க்குறாங்களா, நம்மளை மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்களா, மேனிஃபெஸ்ட்னா வந்து தப்பான வழியில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்களா, மேனிப்புலேட் பண்ணுறாங்களா, ஸ்பிரிச்சுவல் ரீதியாக நம்மளை வந்து இந்த பிளாக் மேஜிக் அந்த மாதிரியான விஷயங்கள் ஹிப்னாடைஸ் இதெல்லாம் பண்ணி நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்க பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதனால கூட நீங்களும் இல்லை அவங்களும் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. ஓகே, அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. So let's see what's going on your love or relationship with tarot cards. Page of Swords. So இந்த ஸ்டாக் பண்ணுற ஸ்பை பண்ணுற விஷயம் வந்து சரி இல்லை, அதுதான் விஷயம், சரிங்களா? இது ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா நம்பிக்கை இல்லை, ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லை. இது யார் வந்து ஸ்பை பண்ணுறாங்களோ, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேர் இருக்கீங்க இல்லையா, இந்த ரெண்டு பேரில் யார் ஸ்பை பண்ணுறாங்களோ, ஸோ அந்த ஸ்பை பண்ணுற பர்சனுக்கு அந்த இன்னொரு பர்சன் மேலே நம்பிக்கை இல்லை. ஸோ எங்கேயாவது நம்மளை ஏமாத்திடுவாங்க, டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையற்ற தன்மை இருக்குது, ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது.
ஸோ இல்லை தேர்ட் பார்ட்டிஸோட இன்வால்மெண்ட்டில் இருக்கிறாங்களா, தேர்ட் பார்ட்டிஸோட பேசிகிட்டு இருக்காங்களா, புதுசாக லைஃப்பில் யாராவது வந்துட்டாங்களா, அதனால தான் நம்மளை இப்படி பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மை இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, என்னை வந்து இவங்க ஏமாற்ற பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, because ஏன்னா நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இவ்வளோ விஷயம் நான் இதில் பண்ணியிருக்கேன், அது எப்படி என்னை விட்டுட்டு மற்றவங்ககிட்ட பேசலாம், என்னை விட்டுட்டு எப்படி போகலாம், நான் எப்படி அதை வந்து அக்செப்ட் பண்ணுவேன், நான் எப்படி அதுக்கு வழி விடுவேன், ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். ஆன் அண்ட் ஆஃப்ல இருந்தாலும் சரி, நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, ஈவன் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, ஒரே வீட்டில் இருந்துட்டு கூட இந்த ஸ்பை பண்ணுற விஷயங்கள் போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லை. ஓகே, புதிய நபரோட ஏதோ கனெக்ஷனில் இருக்காங்களா, பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஓகே, ஸோ இப்படி நடந்தால் என்னுடைய கௌரவம் என்ன ஆகுறது, இப்படி நடந்தால் எப்படி இது மேரேஜ் அளவுக்கு கொண்டு போகிறது, எப்படி ஒரு நல்ல மேரேஜ் லைஃபாக இது லீட் ஆகும்? ஓகே, ஸோ எப்படி வந்து இது வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்க முடியும்? ஆர் இப் அவங்க யார் ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு என்னென்னா, நம்ம நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறோம், நல்ல மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம பார்ட்னர் வந்து நம்மளுக்கு தெரியாமல் நம்மளுக்கு ஏதோ துரோகம் பண்ணுறாங்க, ஏதோ தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்செக்யூரிட்டி ஃபீலிங்ஸ்னால வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஸ்பை பண்ணிக்கிறது, அவங்களோட எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது. ஆனால் இன்னொருத்தர் வந்து அவங்க அவங்களோட லைஃப்பை சக்ஸஸ் பண்ணுறதுலையும் ஃபினான்ஷியல் சக்ஸஸ் பண்ணுறதுலையும் சக்சீட் ஆகிறதுலையும் பிஸியாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னொருத்தவங்க இல்லை, என்கிட்ட இவங்க வந்து சரியாக பேசுறதில்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் வேறு யாரோ இருக்கிறாங்க, இல்லை வேற யாரோ புதுசாக வந்திருக்கிறாங்க, இவங்க என்னை ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் போகுது. ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு. பட் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் நல்ல மேனிஃபெஸ்ட், பாசிட்டிவான ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்ட. ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்க, அது பாசிட்டிவான ஒரு வழியில் வேண்டுதல் வைக்கிறீங்க. இது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நல்ல விதமாக போகணும்னு ரெண்டு பேரும் ஒரு ப்ரேயர் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக இது நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறும். அண்ட் இது ஒரு கமிட்மெண்ட் ரிலேஷன்ஷிப்பாக மாறும், இது நல்ல ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக மாறும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தரும் ஒரு இன்னொருத்தரை சரியாக கவனிக்கிறது இல்லை, சரியாக பாதர் பண்ணிக்கிறது இல்லை, அண்ட் இன்னொருத்தரும் வந்து அவங்க மேலே இவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இல்லை. ஸோ அதனால எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணுறது, ஸ்பை பண்ணுறது, அந்த எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறது, ஸோ ஏமாத்துருவாங்களான்னு பயப்படுறது, இந்த மாதிரி சம் கைண்ட் ஆஃப் நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான பேட்டர்ன் இதுதான் அதிகமாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அதுதான் இப்போது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. பட் இதை ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பாசிட்டிவான வேயில் அவங்களோட இமோஷன்ஸை ஷேர் பண்ணி, ஸோ அதாவது இருக்கிற இந்த ஃபீமேல் பர்சன் இமோஷனல் சப்போர்ட் கொடுத்தும், மேல் பர்சன் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான மாரல் சப்போர்ட் கொடுத்தும் இந்த ரிலேஷன்ஷிப்பை நகர்த்துறாங்கன்னா, ஸோ கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மேரேஜ் கமிட்மெண்ட்டில் போய் முடியும். ஆல்ரெடி மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கனாலும் அது பெஸ்ட்டான ரிலேஷன்ஷிப்பாக மாறும், இன்ஸ்பயர்டு ரிலேஷன்ஷிப்பாக மாறும். ஆனால் இந்த ரெண்டு பேருக்குமான இருக்கிற அந்த மைண்ட் செட், இந்த ஒரு விஷயங்கள், ஸோ இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட், இது வந்து ரெண்டு சைட்லேயும் ஒரு பிளாக்கை கொடுக்குது, ஒரு பிரச்சனையை கொடுக்குது. ஓகே, ஸோ இது இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் பேட்டர்னாக இருக்குது. ஓகே, ஸோ கடகம் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.